இராமனும் இலட்சுமணனும் இரண்டு சிங்கங்கள் போன்று இலங்கையில் நுழைந்து இராவணனையும் அவனது சேனையையும் அழிப்பார்கள். நானே அவர்களை என் தோள்களில் சுமந்து வருவேன். தாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். தைரியமாக இருங்கள். வானரங்கள் இலங்கையை நாசம் செய்யப் போவதைக் காண்பீர்கள் என்று சீதையை வணங்கி கிளம்பினான் அனுமன். உனக்கு மங்களம். காரியங்களை வேகமாக செய்வாயாக. சீக்கிரம் ராம லட்சுமணர்களுடன் வருவாயாக என்று அனுமனுக்கு மனம் இல்லாமல் விடை கொடுத்ததனுப்பினாள் சீதை. அந்த அனுமன் பிராட்டியின் துக்கத்தை தீர்த்தது போல நம் கஷ்டங்களையும் தீர்ப்பான் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. சண்டைக்கு கூப்பிடுகிறான். சீதையிடம் விடை பெற்றவன் மதிலின் வடக்கு பக்கம் போய் உட்கார்ந்தான். இனி என்ன செய்யலாம்? கிளம்ப வேண்டியதுதானா? இங்கு நான் வந்தது ராவணனுக்கும் அவன் கூட்டத்துக்கும் தெரிய வேண்டாமா? ஈராவணன் சீதையை பயமுறுத்தாமல் இருக்க என்ன செய்யலாம்? சாம தான பேதங்கள் இங்கு உதவாது. தண்டம்தான் அரக்கர்களுக்கு சரியான தீர்வு. ராவணனிடம் நிறைய செல்வமும் பலமும் உள்ளது. இவனிடம் பயத்தை உண்டாக்கிச் சென்றால்தான் சீதையின் நலம் காக்கப்படும். இதுதான் இராமனுக்கு பிடித்தமானது. இராவணனையும் அரக்கர் கூட்டத்தையும் நிர்மூலம் செய்துவிட்டுத்தான் இராமனிடம் நான் திரும்ப வேண்டும் என்று நிச்சயித்தான் அனுமன். உடனே தன் உருவத்தை பெருக்கிக் கொண்டான். பிரம்மாண்டமாக வளர்ந்தான். அனுமன் அசோக வனத்தை நாசம் செய்யத் தொடங்கினான். செடி கொடிகள், மரங்கள் எல்லாவற்றையும் பிடுங்கி எறிந்தான். அழகிய வாலிகள், குளங்கள் இவற்றையும் உடைத்தெறிந்தான். அனுமன் பண்ணிய கூத்தில் அசோக வனத்திலிருந்து பறவைகளும் மான்களும் பயந்து ஓடின. எங்கும் குப்பை பரவியது. தூசி எழுந்தது. எங்கும் ஒரே பதட்டம். தூங்கிக் கொண்டிருந்த ராட்சசிகள் கோபித்து இழுத்தார்கள். முடிந்தவரை நந்தவனத்தை அழித்துவிட்டு மதிலின் மேல் பெருமூச்சு கொண்டு அமர்ந்தான் அனுமன். ராட்சசிகள் இப்பொழுதும் வானரனை பார்த்தனர். ஆஞ்சநேயனும் சும்மா இருக்கவில்லை. ஊர் ஊர் என்று அவர்களை பயமுறுத்தினான். அரக்கிகள் என்ன செய்வது என்று தெரியாமல் சிறிது நேரம் திகைத்தனர். சிலர் இராவணனிடம் விஷயத்தைச் சொல்ல ஓடினர். சிலர் கற்களை எறிந்து அனுமனை தாக்கினர். சிலர் சீதையிடம் சென்று, யார் இந்த குரங்கு? உனக்கு தெரிந்தவனா? உண்மையைச் சொல், பயப்படாதே என்று மிரட்டினார்கள். சீதையோ, எனக்கு என்ன தெரியும்? இந்த இலங்கையே ஒரு மாயாபுரிதானே. இங்கு நடக்கும் நிகழ்ச்சிகள் பற்றி எனக்கு என்ன தெரியும்? இந்த வானரன் உங்களால்தான் என்று சமாளித்தாள். இங்கு ஒரு விஷயம். சீதை பொய் சொல்லலாமா? அது தவறில்லையா? இப்படி சிறைப்பட்ட பெண் வேறு என்ன பேசுவாள்? எங்கெங்கு உண்மை பேச வேண்டும் என்று ஒரு நியதி இருக்கிறதல்லவா? சீதை மாதிரி கஷ்டப்படுபவர்கள் பொய் பேசலாம்.
தப்பில்லை. ஒருவன் ஓடி ஒளிந்த ஒரு பசுவை கையில் அரிவாளுடன் வெட்ட வருகிறான். ஒளிந்த பசு இருக்குமிடம் உங்களுக்கு தெரியும். அரிவாள்காரன் பசுவை பற்றி உங்களிடம் கேட்டால் பசுவை காட்டிக் கொடுப்பீர்களா மாட்டீர்கள்தானே? அந்நிலைதான் சீதைக்கும் இராவணனிடம் ஓடியவர்கள் அவனை கண்டார்கள். அரசே, உங்கள் மனைவிகளுடைய அசோக வனத்தை ஒரு குரங்கு பாழாக்கிவிட்டது. அந்த பயங்கர குரங்கை பார்த்தாலே பயம் உண்டாகிறது. அது சீதையிடம் ஏதோ ரகசியம் பேசிற்று என்ற ராட்சசிகள் தாங்கள் உறங்கிவிட்டதை மறைத்து விட்டார்கள். அது மட்டுமல்ல அரசே, நாங்கள் சீதையிடம்
subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.